சொன்ன விவரமாக புரியுங்க.
இதுதான் அனமயம் என்று சொல்லக்கூடிய காடு. இந்த காட்டில் சரபங்கன் சரபங்கன் என்ற பெயர் கொண்டு பல வருட காலம் ஈசனையை நினைத்து பூஜை செய்து வருகின்றேன்.
ஆமா. ஏ ஆமா.
அப்படி இருந்தாலும் இப்போது ஏன் உன்னை அழைத்திருக்கிறேன் என்று தெரியுமா?
இருந்தாலும் விளக்கமாக சொல்லுங்கள்.
போன ஜென்மத்தில், அதாவது இதற்கு முன்பிரிவிலே நான் இந்த காட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பெரும் புயலுடன் கூடிய கனமழை பெய்தது.
ஏ ஆமா. ஏ ஏ
அந்த நேரத்தில் எங்கு தங்கு எங்கு தங்குவது என்று இடம் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன்.
தவித்துக் கொண்டிருக்கிறேன்.
அந்த நேரத்தில் ஒரு குகையை கண்டேன். அந்த குகையில் ஒரு மணவன் கணவன் மனைவி இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
அவர்கள் யார் தெரியுமா? ஆகுகன் ஆகுகி என்று சொல்லக்கூடிய இருவர் இருந்தார்கள்.
இருந்தார்கள்.
அந்த குகையில் இருவர் மட்டுமே தங்க முடியும். மூன்றாவதாக ஒருவர் சென்றால் அங்கு தங்குவதற்கு இடம் கிடையாது.
சென்றார். தெரியாது.
ஆகையால் நான் அந்த மழையில் தவித்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே எங்கு செல்வது என்று தவித்துக் கொண்டிருந்தேன்.
நேரத்திலே
அந்த நேரத்தில் அந்த குகையை கண்டதும் அங்கே சென்றேன்.
ஆஹா
இங்கு தங்குவதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா என்று பார்க்கும் நேரத்தில் அங்கு இருந்த ஆகுகன் ஆகுகி வெளியே வந்தார்கள்.
நேரத்தில் வெளியே வந்தார்கள்.
வெளியே வந்து என்னை பார்த்து, அடடா, என்ன இது, இந்த முனிவர் இந்த மழையில் வேதனைப்படுகின்றாரே, இளமையாக இருக்கின்ற நாம் உள்ளே இருக்கின்றோம், பாவம் வயதான காலத்தில் இவர் ஏன் மழையில் அவதிப்பட வேண்டும் என்று ஆகுவன் என்று சொல்லக்கூடிய மனிதர் வெளியே வந்து தங்கினார்.
ஆமா. என்று மனிதர் ஆமா.
என்னை அவருடைய மனைவியுடன் உள்ளே சென்று அமரச் செய்து அவருடைய மனைவி என்னுடைய கால்கரங்களை பிடிக்கச் செய்தார்.
அமர செய்தி. ஆமா.
அவருடைய மனைவியின் மேல் அவர் சிறந்த கற்புத்தன்மை உடையதால் அவரை அவருடன் என்னை எந்த ஒரு குறையில்லாமலும் நன்முறையில் பார்த்துக் கொள்ளும்படி செய்தார்.
ஆமா.
நான் உள்ளே சென்று தங்கினேன்.
எங்கிருங்க
விடிந்தது, மழை புயல் நின்றது.
நின்றது.
வெளியே வந்து பார்த்தோம். வெளியே வந்து பார்த்தால் ஆகுவனோ இறந்து கிடந்தான்.
பார்த்தோம். ஆஹா.
எப்படி என்று சுற்றி முற்றி பார்க்கையில் ஏதாவது ஒரு பெரிய புலி வந்து அவனை அடித்துக் கொன்று விட்டது.
பார்க்கிறேன். கொண்டு விட்டது.
அதை பார்த்த அவன் மனைவி ஆகுகி என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
அடடா, கணவன் இறந்து விட்டாரே என்று தன்னுடைய மார்பில் அடித்துக் கொண்டு அவனும் அங்கே இறந்து விட்டார்.
இறந்து விட்டார்கள்.
அதை பார்த்த நான் என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாமல் எனக்கு இடம் கொடுத்து எனக்காக அவர்கள் இருவரும் உயிரை விட்டார்கள்.
புரியாமல் விட்டார்கள்.
ஆகையால் இவர்களை அடுத்த பிறவியில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்றுதான் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன்.
அப்படிங்களா?
ஆமா, இப்பொழுது சென்று இந்த பிறவியில் அவர்கள் என்னவாக தெரியுமா உருவம் எடுத்திருக்கின்றார்கள்?
சரிங்க. என்னவாக?
நலன் தமயந்தி, ஆகுகன் ஆகுகி என்று சொல்லக்கூடிய இருவர் இந்த பிறவியிலே நலன் தமயந்தியாக வெவ்வேறு இடத்தில் இருக்கின்றனர்.
இருவர்
அவர்கள் இருவரையும் நான் ஒன்று சேர்க்க வேண்டும்.
ஒன்று சேர்க்க வேண்டும்.
ஆனால் இந்த உருவத்தில் சென்றால் அவர்களை ஒன்று சேர்க்க முடியாது.
முடியாது.
ஆகையால் இப்பொழுது அன்ன பறவையாக உருவம் மாற்றிக்கொண்டு நலனை சென்று சந்திக்க வேண்டும்.
ஆகையால் உருவம் மாற்றிக்கொண்டு அப்படிங்களா?
புறப்படு போகலாம்.
வேட்டையாடி முடிக்க வேண்டும். சிங்கம் கரடி பன்றி.
நாட்டிலே வேட்டையாட வந்துவிட்டோம். நாட்டு குடிமக்கள் ஒருபுறமாக, நான் ஒரு புறமாக வேட்டையாடி வருகிற நேரத்தில் அதுவும் தூரத்தில் ஒரு அன்னப்பறவையானது அசைத்து அசைத்து என்னை தேடி வருகிறது. நான் ஆடுகிற வேட்டை தர்மம் என்று எதற்கு வருகிற மிருகத்தை நான் கொள்வேன். ஆனால் அசைத்து வருகிறது, எனக்கு அபயஸ்தம் கேட்க வருகிறதா என்று புரியவில்லை. அன்னப்பறவையில் என்னை தேடி வந்திருக்கிற நோக்கம் என்ன?
ஐயா, உம்மை தேடி வந்த நோக்கம் என்னவென்றால், உம்முடைய வீரத்திற்கும் உன்னுடைய அழகிற்கும் ஏற்ற உனக்கு ஏற்ற மணவாளன் யார் என்று கூறவே வந்துள்ளேன்.
என் அழகை கேட்க ஒரு மணமகள் என்னாட்டிலே இருக்கிறார். அவள் பெயர் என்ன சொல்லுங்கள்.
அவளுடைய பெயர் தமயந்தி.
ஓ,
நாடோ விதர்ப்ப நாடு.
விதர்ப்ப நாட்டு மன்னனுடைய மகள் தமயந்திக்கு சுயம்வரம் வர சொன்னார்கள்.
ஆமா, அவள்தான் உனக்கு ஏற்ற துணையாளர்.
ஆமா, எனக்கு அவள் துணை என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
உண்மை ஐயா.
அந்த பற்றியை நானே கூப்பிடுகிறேன். நான் தான் நலன் என்பதை அவளுக்கு யார் சொல்வது?
அப்படியா? கவலை வேண்டாம், அதற்காக நான் இருக்கின்றேன். நானே உங்களுக்காக தூது சென்று தமயந்தியிடம் பேசுகின்றேன். அதுவரை நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள்.
அப்படியானால் நான் ஒரு லிகிதம் கழுத்திலே எழுதி அனுப்புகிறேன்.
அப்படியாகட்டும்,
அந்த லிகிதத்தை கொண்டு போய் அன்னப்பட்டியானவி தமயந்தி இடத்திலே ஒப்படைத்தார். அவள் புரிந்து கொள்வார். என் அங்க அடையாளங்களை தெரிந்து கொள்வார். நன்று, நல்லது. இப்போதே புறப்படுகிறேன் விதர்ப்ப நாடு சென்று அந்த தமயந்தி சந்திக்கிறேன்.
அப்படியாகட்டும் ஐயா. ஆகட்டும், ஆகட்டும். நானும் இந்த லிகிதத்தை நல்ல முறையோடு சென்று தமயந்தியிடம் சேர்க்கின்றேன்.
நல்லது, உன் எதிர்பார்ப்பை காத்திருக்கிறேன்.
ஆகட்டும், ஆகட்டும் ஐயா,
தூது செல்வது நீங்கள் தான். அந்த பறவையான உன்னை நம்பிதான் நான் புறப்படுகிறேன் விதர்ப்ப நாடு.
ஆகட்டும் ஐயா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சென்றேன், நலனை சந்தித்தேன், நல்ல முறையில் அவனுடைய விஷயத்தை தெரிவித்தேன். இப்போதே புறப்படுகின்றேன் விதர்ப்ப நாடு. விதர்ப்ப நாடு சென்று தமயந்தியிடம் என்ன பேச வேண்டும் என்று அவரிடம் முறையிடுகின்றேன். வருகின்றேன்.
அதோ வாராண்டி வாராண்டி ஒருத்தன் அம்மா வாராண்டி வாராண்டி ஒருத்தன்
உன்னோடு
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பன்னிரண்டு. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பன்னிரண்டு.
நீ இன்றி எப்போதும்
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக. நான் பார்க்கவா?
வணக்கம். இந்நாட்டு இளவரசிக்கு தோழி பெண்ணாக தமிழரசி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம். இருந்தாலும் மூவரும் சென்று அம்மாவை காண வேண்டும் அல்லவா?
ஆமாம் அல்லவா?
சீக்கிரம் ஓடி வாங்கடி.
அம்மா.